Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வேல் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே ஒன் டூ த்ரீ பார்த்துட்டோம். இப்போ பார்ட் ஃபோர் பார்க்கலாம் வாங்க. த்ரீயில் பார்ட் த்ரீயில் இந்த வேலோட ஹைட்டு போட சொல்லியிருந்தேன். அது ஒரு சிலர் கேட்டாங்க ஃபோர் எம்எம்மில் எத்தனை போடணும்னு. நீங்கள் எந்த நம்பரில் போடுறீங்களோ அந்த நம்பர்லேயும் இதே கணக்கு தான் வச்சு போடணும். இருபது பூ போட சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ இங்கே ஹோல்ஸ் போட்டுட்டு இதுக்கு ஒரு ஸ்டிக்கு வச்சுக்கலாம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கோணி ஊசி தான் இது. இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிறத எடுத்து வச்சு இப்படி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நம்ம பெரிய சைஸ் கம்பி வைக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் அந்த ஹோல்ஸை கொஞ்சம் பெருசாக ஆக்கணும். அப்போ தான் கம்பி வந்து நம்ம வைக்கிற ஸ்டிக்கு வந்து ஈஸியாக போகும். இந்த மாதிரி ஹோல்ஸு பெருசு பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு கரெக்டாக இந்த சைஸ்க்கு இதை கட் பண்ணி எடுத்துடணும். புரியுதான்னு பாருங்கள். இதை இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. மார்க் பண்ணிக்கிங்க. நீங்கள் இங்கே வேணும்னா அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ண பகுதியை உள்ளே வச்சுடுங்க. வெளியில் வந்து கரெக்டாக இருக்கிற பகுதியை இப்படி வச்சுக்கலாம். புரியுதான்னு பாருங்கள். அவ்வளோதான்.
இப்படி வச்சோம்னா தான் நமக்கு வேல் ஆடாது. இந்த மாதிரி மேலே மட்டும் இந்த ஸ்டிக்கை வச்சுட்டு கீழே ஹோல்ஸ் போடாமல் வச்சோம்னா இப்படி இப்படியே ஆடும். அதுக்கு தான் நான் இப்போ ஹோல்ஸ் போட சொல்லியிருந்தேன். கீழே வைக்கிற இந்த அட்டைக்கும் சேர்த்து தான் நம்ம ஹோல்ஸ் போடணும். அப்போ தான் பாருங்கள் இது ஆடாது, அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டாங்க, அம்மா வேல் வந்து எங்களுக்கு ஆடுது, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னு. நான் வீடியோவில் சொல்கிறேன், அப்போ பார்த்து நீங்கள் அதே போல் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ எல்லாருக்கும் சேர்த்து தான் இது சொல்கிறேன். அதில் டவுட் கேட்டவங்களுக்கும் இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்டிப்பாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த குச்சி இந்த மேலே இருக்க வேல் மட்டும் ஆடாது. இதில் சேர்த்து நம்ம ஹோல்ஸ் போட்டதுனால ரொம்ப ஸ்டிப்பாக நிற்கும். நம்ம எங்கே எடுத்து வச்சாலும் அழகாக நிற்கும். வாங்க வேலோட மேல் பகுதி போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் போடும்போது இந்த மாதிரி ஷார்ப்பாக எடுத்து வச்சு ஊசி மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ஊசியில் ஹோல்ஸ் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய சைஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் இதை வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டிக்கு வச்சோம்னா தான் இதில் டைட்டாக அழகாக நிற்கும். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இன்னொன்றும் சொல்லிடுறேன். இந்த வேல் வந்து வேலோட இந்த மேல் பாகம் போடும்போது இப்படி இதுக்கு நேராக இந்த இந்த முக்கோணத்துக்கு நேராக இந்த வேலோட மேல் பாகம் போடும்போது நம்ம இப்படி இதுக்கு லைனில் தான் நம்ம போட போகிறோம். இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. சில பேர் இப்படி போட்டுரு போகிறீங்க, இதுக்கு நேராக போட்டால் நல்லா இருக்காது. இப்படி தான் இந்த ஆறு மணி பூவுக்கு நேராக நம்ம போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு மணி, இந்த ரெண்டு மணியில் தான் நம்ம இப்படி வேல் போட போகிறோம். அப்புறம் இந்த சைடு மணியில் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு மணியில் இன்னொரு சைடு போட போகிறோம். இந்த ஒரு பூவில் இப்படி ஜாயின் பண்ண போகிறோம். புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஆறு மணி பூவுக்கு நேராக இருக்க ரெண்டு பூவில் நம்ம வேல் போட போகிறோம். ஒயர் அதில் இருக்குது. ஒயர் என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குது. நான் போடும்போது அதிகமாக எடுத்துட்டேன்.
ஒயர் இல்லாதவங்க இது வரைக்கும் நாட் போட்டு கட் பண்ணிவிட்டு, எக்ஸ்ட்ரா இருந்தால் சின்ன ஒயராக இருந்தால் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சடி ஒயர் எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு சைடு தான் போட போகிறோம். அதே போல் இன்னொரு சைடு இந்த சைடும் போட்டுட்டு தான் இதை ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் அஞ்சடி ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கடைசி இந்த ரெண்டாவது பூவில் ஒயரை விட்டுக்குங்க. புதுசாக போய் ஒயர் எடுக்கிறவங்களா இருந்தால் என்கிட்ட அதே அளவில் ஒயர் இருக்குது. இப்போது இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் அதுக்கு அடுத்த பூ போட போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, ஆறு மணி கோக்கணும். ஆறு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரைட் சைடு ஒயரில் ரைட் சைடு ஒயரில் ஆறு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ஆறு மணி கோத்திருக்கேன். நம்ம இந்த ஒரு ஒயர்லேயே ஒரு பூ போட போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ கீழே இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த கீழே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். இந்த சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ஒரு மணியில் ஒயர் இருக்கும், அஞ்சு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். கீழே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் ரெண்டு மணி கோத்தும், கீழே இருக்க ஒயரில் மூணு மணி கோத்துருக்கோம். இந்த ரெண்டாவது மணியில் கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். ஆறு மணி பூ மூணு பூ போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி எல்லோ கலர், ஒரு மணி ஒயிட் கலர், மறுபடியும் ஒரு எல்லோ கலர். இந்த அஞ்சு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி எல்லோ கலர், ஒரு மணி ஒயிட் கலர், ஒரு மணி எல்லோ கலர் கோக்கணும்னு சொன்னேன். அஞ்சு மணி கோக்கணும்னு சொன்னேன். கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அஞ்சாவது எல்லோ கலர் மணியில் இந்த சைடு ஒயரை, ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் கீழே இருக்க ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர், ரெண்டு ஒயிட் கலர், ஒரு எல்லோ கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.